அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல உடையும் திமுக காங்கிரஸ் கூட்டணி, வலுப்பெறுமா தவெக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்ற வீடியோ தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ காங்கிரஸ் கூட்டணி, தவெக காங்கிரஸ் கூட்டணி வருமா அப்படின்றது ஒரு பெரிய நரேட்டிவா ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருந்தது. அண்ட் அதுக்கு இப்போ சில பிக்சர்ஸ் கிடைக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டணி மேபி வரலாம் அப்படின்றது தான் இப்போதைய பர்ஸ்பெக்டிவா இருக்கு. இப்போ காங்கிரஸ்குள்ள நடந்துட்டு இருக்கிற மிகப்பெரிய இந்த புயல், அதாவது உட்கட்சி பூசலை பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஜோதிமணி அவர்கள் குறிப்பா இப்ப இருக்கிற இந்த கரண்ட் சிச்சுவேஷனை மையப்படுத்தி என்ன கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்டுப்பாடற்று உட்கட்சி பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறது. அது தனக்கு மன உளைச்சலையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது, சோர்வையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சிலரின் சுயநலத்தினால் இக்கட்சி அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ காங்கிரஸ் கட்சி இப்போதான் அழிவு பாதைக்கு போகுது அப்படின்னு ஜோதிமணி அவர்கள் உணர்ந்திருக்காங்க அப்படின்றது ஒரு பாயிண்டா இருந்தாலுமே, இவங்க யாரை இந்த இடத்துல வந்து டீகோட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது செல்வ பெருந்தகை தான். செல்வ பெருந்தகை தான் அக்கட்சியினுடைய சட்டமன்றத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறாரு, சட்டமன்ற பிரதிநிதியாகவும் இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் கமிட்டியினுடைய தமிழ்நாடு தலைவராகவும் அவர் தான் இருக்காரு. ஸோ அவருடைய ரோல் அலையன்ஸ்ல என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவரு ப்ரோ டிஎம்கேவா தான் நிற்கிறாரு. டிஎம்கே அலையன்ஸ்ல தான் காங்கிரஸ் கட்சி இருக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய ஒரு விருப்பமா இருக்கு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜோதிமணி அவர்களை நம்ம பார்க்கும்போது அவங்க திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறத விரும்பல அப்படின்றதுதான் அவங்களுடைய செயல்பாடுகள் நம்மளுக்கு தெரியப்படுத்துது. பல இடங்கள்ல அவங்க இதை வெளிப்படுத்திருக்காங்க. இப்ப இந்த கரூர் இஷ்யூல கூட பெரிய அளவுக்கு திமுக Vijay அவர்களுக்கு எதிராக நிறைய அஸ்திரங்கள் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. மீடியாக்கள் அண்ட் காங்கிரஸ் கட்சியில இருந்து சில பேரை கூட பேச வைக்கலாம் ட்ரை பண்ணாங்க. பட் ஜோதிமணி அவர்கள் வந்து அதுக்கு எதிராகவே பேசல, Vijay அவர்களுக்கு எதிராக பேசல. அந்த காங்கிரஸ் கமிட்டியினுடைய சில குழுலாம் வந்து கரூர்ல விசிட் பண்ணாங்க. அப்ப கூட ஜோதிமணி அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர்கள் பல விதமா கொஸ்டின் கேட்டப்ப கூட அவங்க Vijay அவர்களுக்கு எதிராக எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்கல. அதுக்கு அடுத்தபடியா பார்ப்போம். பிரவீன் சக்கரவர்த்தி rahul gandhi க்கு மிக நெருக்கமானவர். அண்ட் அவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு காங்கிரஸ் கட்சியில. அவர் சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்ன கருத்து தான். Vijay அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும் போதே அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இதனால வந்து அக்கட்சிக்குள்ள அவருக்கு எதிர்ப்பு கிளம்புனது உண்மைதான். ஆனாலும் அவர் சொன்ன அந்த கருத்துல இருந்து அவரு பின்வாங்கவே இல்லை. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்ற அந்த கருத்துல அவர் உறுதியா நின்னுட்டாரு. அண்ட் டிஎம்கேவை அவர் கிரிட்டிசைஸ் பண்ணவும் இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டினுடைய கடன் அளவை குறிப்பிட்டு பேசி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் அவர் தொடர்ந்து வைக்கிறாரு. இதுக்கு உட்கட்சியில அவருக்கு பெரிய அளவுல செல்வ பெருந்தகை அண்ட் ப்ரோ டிஎம்கேவா இருக்கிறவங்க, இப்ப ப சிதம்பரம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ப சிதம்பரம், கார்த்திக் சிதம்பரம் இவங்க எல்லாருமே வந்து டிஎம்கே சப்போர்ட்டர்ஸா தான் காங்கிரஸ்ல இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அவருக்கு எதிராக நிக்கிறாங்க. பட் ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி இந்த மாதிரியான குழுக்கள் எல்லாமே வந்து Vijay அவர்களுக்கு ஆதரவா தவெக காங்கிரஸ் கூட்டணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நிக்கிறாங்க. ஸோ பிரவீன் காந்திக்கு ஆதரவு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு கோஷ்டிகள் காங்கிரஸ்ல இருக்கு. கோஷ்டிகளுக்கு பெயர் போன கட்சி காங்கிரஸ் கட்சி, அது ஒரு பக்கம் விட்டுடலாம். அடுத்தது மாணிக்கம் தாகூர் வந்து பிரவீன் காந்தியினுடைய இந்த கடன் பத்தின இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. நிச்சயமா அப்படித்தானே தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அண்ட் இன்னொரு பாயிண்ட் அவர் சொல்றது, இது எங்களுடைய உட்கட்சியில நடக்கிற விஷயம், எங்க உட்கட்சியில தலைவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க, அதுக்கு நாங்க வந்து கண்டனம் தெரிவிக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அண்ட் பிரவீன் காந்தியினுடைய பல ஸ்டேட்மெண்ட்ஸ், Vijay அவர்கள் பத்தி அவர் சொன்ன பல ஸ்டேட்மெண்ட்ஸுக்கு மாணிக்கம் தாகூர் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு இது வரைக்கும் நம்ம பார்க்கும்போது. அடுத்தது சூரிய பிரகாசம் அப்படின்றவர் காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து பாதுகாப்பு மற்றும் செயற்குழு உறுப்பினரா இருந்திருக்காரு. அவர் இன்னைக்கு கட்சியில இருந்து விலகி இருக்காரு. அவர் சும்மா விலகிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, அவர் பெரிய ஒரு பூகம்பத்தையே கிளப்பியிருக்காரு. ஏன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி இருந்திருக்கு. அவர் சொன்னது என்னன்னு நம்ம பார்க்கும்போது, விஜயின் தவெகவுக்கு மக்களிடையே பேராதரவு அலை வீசுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தவெக மிகப்பெரிய கட்சியா மக்கள் மத்தியில ஆதரவை பெற்றிருக்கு அப்படின்றத அவர் ஓப்பனாவே சொல்லிட்டு கட்சியிலிருந்து விலகி இருக்காரு. மோரார்லெஸ் அவர் தாவேக்கால இணைவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் KS அழகிரி அவர்கள், இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருந்தார் தமிழ்நாட்டுல. அவரு இந்த கரூர் இஷ்யூ நடந்தப்ப உயர் நீதிமன்றத்துல Vijay அவர்களுக்கு எதிராக உயர் நீதிமன்ற நீதிபதி பல கருத்துக்களை முன் வச்சாரு. அப்போ தமிழ்நாடு அரசியல்வாதிகள்லே KS அழகிரி மட்டும்தான் Vijay அவர்களுக்கு சப்போர்ட்டா இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாரு. உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு அரசியல்வாதியை போல பேசியிருக்கிறார், ஒரு நீதிபதியை போல பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவர்களுக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட்டை அந்த கரூர் இஷ்யூல வச்சாரு. நிறைய இடங்கள்ல KS அழகிரி வந்து Vijay அவர்களை பத்தி பேசும்போது எம்ஜிஆரோட பல நிகழ்வுகளை கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தாரு. எம்ஜிஆர் வரும்போது நாங்க 2-3 நாள்லாம் காத்திருப்போம், அப்பதான் அவர் வருவாரு, பல விதமான அசம்பாவிதங்கள் கூட சில இடங்கள்ல நடந்திருக்கு அப்படின்ட்டு அவர் முழுக்க முழுக்க தவெகவுக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட்ஸை தான் வச்சுட்டு இருந்தாரு அந்த டைம்ல. ஸோ பெரும்பாலான காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து தவெக காங்கிரஸ் கூட்டணி வரணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. KS அழகிரி மாதிரியான பெரிய தலைவர்களும் இதுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்காங்க. Jothimani MP, Manickam Tagore MP, Praveen Chakravarthy இவங்க எல்லாருமே வந்து rahul gandhi க்கு கொஞ்சம் நெருக்கமானவங்க. அதனால இவங்க எல்லாருமே மோரார்லெஸ் இந்த கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்றதுல மும்முரமா இருக்காங்க. ஆனா இந்த கூட்டணிக்கு எதிரான இடத்துல நிக்கிறது யாருன்னு நம்ம பார்க்கும்போது அதுல ஃபர்ஸ்ட் ஃபேக்டரா நிக்கிறது செல்வ பெருந்தகை அவர்கள் தான். அவர் எப்படியாவது தவெக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்ற இந்த நரேட்டிவே வரக்கூடாது, காங்கிரஸ் திமுக கூட தான் இருக்கணும், இந்த எலெக்ஷன்லயும் திமுக கூட தான் நின்று ஃபைட் பண்ணணும், அதுக்கு அடுத்து வர்ற எலெக்ஷன்லயும் திமுக கூட தான் இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புறாரு. இப்போ திமுகல காங்கிரஸ் கூட்டணி நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு செக்டார் இருக்கும். அதே மாதிரி காங்கிரஸ்ல திமுக கூட தான் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு செக்டார் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, ஒரு குழு இருக்கும். அதுல முதன்மையான நபர் செல்வ பெருந்தகை. அவர் இப்போ திமுக பரிந்துரையினாலதான் அவர் மாநில தலைவராகவே ஆனாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. சோ இந்த விஷயங்கள் இப்போ அவருடைய டென்யூர் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது. சோ இந்த நேரத்துல அவரை டார்கெட் பண்ணி மாநில தலைவரை மாத்தி கிட்டத்தட்ட 2-3 எலெக்ஷனா திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்கு. Vijay அவர்கள் கூட போய் இப்ப அவருக்கு இருக்கிற இந்த மக்கள் சப்போர்ட்டை பயன்படுத்திட்டு இப்ப அந்த வேவ் அடிக்குது, Vijay அவர்களுக்கு ஆதரவான அந்த அலை வீசுது. அதுல நம்மளும் போய் தவெக கூட்டணியில சேரும் போது அவர் வின் பண்ணும்போது நம்மளும் சேர்ந்து அதுல கிரெடிட் எடுத்துக்கலாம், நம்மளும் வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் அவருக்கு ஓடிட்டு இருக்கு. நான் கூட ஒரு காங்கிரஸ் நிர்வாகி கிட்ட பேசினேன். அவர் ஒரு மாநில அளவுல பொறுப்புல இருக்கிறவர் தான். அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அவர் சொல்றது, கிரவுண்ட்ல வந்து காங்கிரஸ் ஓட்டர்ஸ் எல்லாருமே தவெக பக்கம் தான் நிக்கிறாங்க, நாங்களே கூட்டணி தவெக கூட வைக்கலனாலும் அவங்க அங்கதான் ஓட்டு போட போறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு தான் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, சட்டமன்றத்துக்கு Vijay அவர்களுக்கு ஓட்டு போட தான் அவங்க தயாரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. திருச்சியை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் நிர்வாகி. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அண்ட் எங்க கள நிலவரமும் அப்படிதான் கிடைச்சு. நம்ம திருச்சியில சர்வே எடுத்தோம், கன்னியாகுமரியில எடுத்தோம், திருநெல்வேலியில எடுத்தோம். இங்க எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியான ட்ரெண்டு தான் வந்துச்சு. காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் மாற்றத்தை விரும்புறாங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளோட கூட்டணி போற அந்த காங்கிரஸ் நடவடிக்கைகளுக்கு அவங்க ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அவங்க புதிய கட்சிகளை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் தவெகவை அவங்க ரொம்ப ப்ரிஃபர் பண்றாங்க. அண்ட் rahul gandhi அண்ட் Vijay அவர்களுக்கான அந்த பர்சனல் கெரிஷ்மாவும் பெரிய அளவுல கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணும் அப்படின்றதுதான் ஒரு ஜென்ரல் பர்ஸ்பெக்டிவா இருக்கு. சரி, ஓகே, இது வரைக்கும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ களத்துல இந்த கூட்டணி ஒர்க் ஆகுமா அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். ஸோ தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி அமைக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு 30 சீட்டு தவெக கொடுக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ காங்கிரஸும் தவெகவும் நிக்குதுன்னா இப்போ காங்கிரஸ் நிக்கிற தொகுதிகள்ல ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகுமா அப்படின்றதுதான் ஒரு மிக முக்கியமான கேள்வி. இப்ப தவெக நிக்கிற இடத்துல எல்லா கட்சிகளுடைய ஓட்டும் தவெகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். மாற்றத்தை விரும்பி வரக்கூடிய திமுக ஓட்டர்ஸும் தவெகவுக்கு போடுவாங்க, அதிமுக மகளிரும் போடுவாங்க, பிற கட்சியில இருந்து வர்றவங்களும் போடுவாங்க. ஆனா அந்த இடத்துல காங்கிரஸ் நிற்கும் போது தவெகவுக்கு வருகின்ற இந்த மாற்றத்துக்கான ஓட்டு தான் பெரும்பாலும். இப்ப திமுக கிட்ட இருந்து 20%, அதிமுக கிட்ட இருந்து 20%, அதர்ஸ் கிட்ட இருந்து 5% எடுக்குது, 45% ஸ்டேட் வைஸ் நம்ம பர்சன்டேஜ் பார்த்தோம்னா அப்படிதான் வருது, 42 to 45 கிட்ட இருக்கு. அந்த ஓட்டு கூட்டணி கட்சிகளான காங்கிரஸோ இல்ல டிஎம்டிகேவோ இந்த மாதிரி யாராவது தவெக கூட்டணியில இருக்கும்போது அவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். என்னை பொறுத்த வரைக்கும் ஆகாது. அதனாலதான் காங்கிரஸ் கூட்டணி தவெகவுக்கு வரலனாலும் மைனாரிட்டிஸ் தவெகவுக்கு ஓட்டு போடுவாங்க, பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் போட்டுருவாங்க. அண்ட் காங்கிரஸை விரும்புகின்ற அந்த ஓட்டர்ஸ் மத்தியிலையும் தவெகவுக்கு ஆதரவு இருக்கு. ஸோ அவங்க சட்டமன்றம் அப்படின்னு பார்க்கும்போது தவெகவை ஒரு ஆப்ஷனா எடுத்து ஓட்டு போட்டுருவாங்க. பிஜேபிக்கு இருக்கிற நெகட்டிவ் ஓட்ஸ் டிஎம்கேக்கு என் பிளாக்கா போச்சு. ஆனா இந்த முறை அதுல பெரிய டென்ட்டை வந்து Vijay அவர்கள் எடுப்பாரு. அதிமுகவினுடைய கோர் ஓட்டர்ஸையும் எடுக்கிறதுனால அதிமுகனாலையும் இங்க களத்துல தாக்கு பிடிக்கவே முடியாது அப்படின்றதுதான் நம்மளுடைய ஒரே பாயிண்டா இருக்கு. அண்ட் இந்த கள நிலவரம் எதுவுமே புரியாம இன்னமும் மீடியால உட்காந்துட்டு இந்த கோட்டீஸ்வரன் மாதிரி அதிமுக வெற்றி பெறும், திமுக வெற்றி பெறும்னு இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஜால்ரா தட்டுற இந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. அதுவும் இந்த கோட்டீஸ்வரன் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணாவது ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல வரவே கூடாதுன்னு நினைக்கிற குரூப்ல முதன்மையான ஒரு ஆளு. 2026 தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர் தெருக்கோடியில தான் நிற்பாரு. கோட்டீஸ்வரன் தெருக்கோடியில நிற்பாரு. அதுக்கப்புறம் முத்தலீஃப் பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவரு 2024 தேர்தலில் அதிமுக 12 தொகுதிகளில் வெற்றி பெறும்னு சொன்னாரு. கடைசியில் அதிமுக 0 தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. அதன் பிறகும் அவர் மீடியால வந்து எந்த முகத்தை வச்சு பேசிட்டு இருக்காரு, அவரை எப்படி நம்பி எல்லாரும் பார்த்து பூரிப்படைகிறாங்கன்னு தெரியல இந்த அதிமுக கேடர்ஸ்லாம். ஸோ இப்படிதான் இருக்கு அதிமுக கேடர்ஸ். களத்தை பொறுத்த வரைக்கும் தவெக பின்னாடி தான் இருக்காங்க. இந்த ஆன்லைன்ல கம்பு சுத்துற 4-5 பேர் வேணா போட்டுட்டு இருக்கலாம், எடப்பாடியார் ஆளுமை அந்த மாதிரிலாம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதிமுக நார்த்லயும் சவுத்லயும் காலி ஆயிடுச்சு. 100 சீட்டுக்கு மேல ஃபைட்டே கொடுக்காது அப்படின்றதுதான் உண்மை. அதன் பிறகு வந்து இன்னும் தராசு ஷியாம், மணி அவங்கள பத்திலாம் நம்ம என்ன சொல்றது? அவங்க இன்னமும் பழைய திராவிட கட்சிகளையே நம்பிக்கிட்டு இவங்க தான் மாறி மாறி வெற்றி பெற்றிருக்காங்க, அதனால மறுபடியும் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு அவங்களே எதோ கதைகள்லாம் சொல்லிட்டு பழைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பேசுறாங்க. ஓகே, ஆனா அப்ப இருந்த சூழ்நிலையா இப்ப இருக்கு, அப்ப இருந்த அதிமுகவா இப்ப இருக்கு, அப்ப இருந்த திமுகவா இருக்கு. இப்ப எல்லா கட்சிகளும் பலவீனப்பட்டு போயிருக்கு. திமுகவுக்கு கூட்டணி இல்லைன்னா வெற்றி பெற முடியாது, அதிமுக கூட்டணியே வச்சாலும் வெற்றி பெற முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்ல இப்ப களம் இருக்கு. பலமுனை போட்டி நிலவுது. இரண்டு பெரிய திராவிட கட்சிகளும் கடுமையான சவாலை எதிர்கொள்றாங்க, கடுமையான வீழ்ச்சியும் அடைவாங்க. ரெண்டாவது இடத்துக்கு திமுக வரும், மூணாவது அதிமுக போகும், முதல் இடத்துக்கு தவெக வரும் அப்படின்றத ஏற்கனவே நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். அண்ட் கருத்து கணிப்பு முடிவுகளையும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இப்படிதான் இந்த களமானது இருக்கு. காங்கிரஸ் கூட்டணி வந்தாலும் வரலனாலும் தவெக வெற்றி பெறும். காங்கிரஸ் வந்துச்சு அப்படின்னா அது பலத்துக்கு ஏற்ற சீட்டை தரணும். அதிகப்படியான சீட்டுகளை கொடுத்தோம் அப்படின்னா அதனால ஒரு சிங்கிள் டிஜிட் அளவு கூட சீட்ஸை வின் பண்ண முடியாது. இன்னும் நிறைய பேர் 60 சீட்லாம் கொடுக்கணும்ன்றாங்க. அப்படிலாம் கொடுத்தா காங்கிரஸ் 5-6 சீட்ல வின் பண்றதே பெரிய டவுட். ஏன்னா ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஸோ தாவேகாவினுடைய பலமானது காங்கிரஸ் கூட்டணியினால ஏற்படும் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். தவெக இண்டிவிஜுவலாவே 40% ஓட்டுல இருக்கு. தவெக தனியா நின்னாலே இந்த எலெக்ஷன்ல வின் பண்ண முடியும் அப்படின்னு முத முதல்ல சொன்னதே நான் தான். ஸ்டில் அதுதான் கண்டினியூ ஆகுது. பல தலைவர்கள் இப்போ வந்து அதிமுகவிலேருந்து தவெகவுக்கு வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்கெல்லாம் கட்சியில வந்து சேருவாங்களா அப்படின்னு நினைக்கப்பட்ட செங்கோட்டையன் மாதிரியான முக்கியமான அரசியல்வாதிகள் கூட தாவேக்கால இணையறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கட்சி பலப்படுதுன்னு அர்த்தம், அந்த கட்சிக்கு வின்னபிலிட்டி இருக்குன்னு அர்த்தம். இதை முத முதல்ல நான் சொல்ல ஆரம்பிச்சப்பல யாருமே நம்பல. இப்போ வின்னபிலிட்டி இருக்கு, தவெக வெற்றி பெறும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மற்ற கட்சிகள்ல இருந்து எல்லாரும் வந்து தாவேக்கால இணைஞ்சிட்டு இருக்காங்க. போட்டி தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் நார்த்லயும் சவுத்லயும் இருக்கும். அந்த கொங்கு பெல்ட்ல மட்டும் மும்முனை போட்டி நிலவும். டெல்டாலையும் மோரார்லெஸ் தவெக வெர்சஸ் திமுக அப்படின்னு தான் ஃபைட்டு போகும். ஸோ அதிமுகவினுடைய டெசிமேஷன் தவெகவுக்கு இங்க ஹெல்ப் பண்ண போது பெரிய அளவிலான மாற்றத்தை தமிழ்நாடு 2026 எதிர்கொள்ள இருக்கு. இது வரைக்கும் எத்தனையோ புதிய கட்சிகள் வந்துருச்சு, மூன்றாவது பெரிய கட்சியாகவும் வந்துருச்சு. ஆனா எந்த கட்சியும் இந்த அளவுக்கு காங்கிரஸ உழுக்கினது கிடையாது. இப்படி காங்கிரஸ் உட்கட்சி பூசல்ல வேறொரு கட்சி கூட கூட்டணி போகணும்னு சொல்லிட்டு இப்படி இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலையை எதிர்கொண்டது கிடையாது. ஆனா தாவேக்கானால காங்கிரஸ் இப்ப இரண்டா பிளவுபடுமோ அப்படின்ற அளவுக்கு சிச்சுவேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கேடஸ் எப்படியாவது தவெக கூட கூட்டணிக்கு போங்க, அப்பதான் அடிக்கிற வேவ்ல நம்மளும் வின் பண்ணிட முடியும். நம்ம கட்சி இது வரைக்கும் ஒரு முறை கூட அது முத முதல்ல அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, பக்தவச்சலத்தோட காங்கிரஸ் ஆட்சி முடிஞ்சிருச்சு. மறுபடியும் காங்கிரஸ் ஒரு அமைச்சர் பதவிக்காவது வரணும்னு சொல்லிட்டு அவங்க கேடஸ் விருப்பப்படுறாங்க. ஆனா தலைவர்கள் இந்த கட்சி அதிகாரத்துக்கு வரலனாலும் பரவாயில்ல, இந்த கட்சிக்கு அமைச்சர் கிடைச்சா என்ன கிடைக்கலனா என்ன, நம்மளுக்கு எம்எல்ஏ பதவி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செல்வ பெருந்தகை மாதிரியான ஆட்களும் ப சிதம்பரம் மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. ஸோ கட்சி முன்னேறணும், இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய சில தலைவர்கள் இன்னமும் கூட்டணி கட்சியாவே காங்கிரஸ் இருக்கணும், இன்னமும் ஒரு 10-15 சீட்டை வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நிக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்படுறாங்க. ஸோ இப்படிதான் இந்த சிச்சுவேஷன்ஸ் ஆனது போயிட்டு இருக்கு. அண்ட் நாகப்பட்டினத்தினுடைய சட்டமன்ற தொகுதியோட ரெண்டாவது சர்வே, செகண்ட் ரவுண்ட் சர்வே வந்து பண்ணியிருக்கோம். அதில் சில சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு. அந்த வீடியோவை இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். ஸோ இன்னைக்கான டாபிக் இதுதான். தவெக காங்கிரஸ் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருப்பதா தான் நான் பார்க்குறேன். வந்தால் அது ப்ளஸ் தான், ஏன்னா ப்ரொஜெக்ஷன் கிடைக்கும். மற்றபடி அந்த கூட்டணியினால பெரிய ப்ளஸ் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. rahul gandhi Vijay அவர்களும் ஒரு கேம்பெயின் பண்ணும்போது அது பெரிய அளவுக்கு மீடியா அட்ராக்ஷன் கொடுக்கும். ரெண்டு பேரும் செரிஸ்மேட்டிக் லீடர்ஸ். ஸோ தமிழ்நாடு அளவுல காங்கிரஸ்க்கு பாசிட்டிவ் ஓட்ஸ் தான் இருக்கு, நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது. அதனால காங்கிரஸ்னால கம்ஃபர்டபுளா ஒரு கெமிஸ்ட்ரியை தவெக கொடுக்க முடியும். ஆனா காங்கிரஸ் இல்லைனாலும் காங்கிரஸோட ஓட்டர்ஸ் தவெக கிட்ட தான் வருவாங்க அப்படின்றது ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்திக்கெல்லாம் நல்லா தெரியும், KS அழகிரிக்கும் தெரியும். அதனாலதான் அவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே Vijay அவர்களுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் தமிழ்நாடு அரசியல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. And BJP B team narrative TVK அகேன்ஸ்டா DMK set பண்ணாங்க. பட் அது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கல. களத்துலேயே அது சுத்தமா ரெஃப்ளெக்டே ஆகல. மைனாரிட்டி ஓட்ஸ் என் பிளாக்கா பல மாவட்டங்களை தாவேகாக்கு வருது. கிறிஸ்டின் ஓட்ஸ்லாம் 70% கிராஸ் பண்ணி வருது தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லாம். அதனால காங்கிரஸ் வர்றதுனால அந்த பிஜேபி பி டீம் அப்படின்ற நரேட்டிவ் போகும் அப்படின்லாம் நான் நினைக்கல. ஏன்னா அந்த நரேட்டிவே ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகாத நரேட்டிவ் எப்படி போகும்? ஸோ காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா பர்செப்ஷன் அடிப்படையில் அது பெரிய அளவுல திமுக அண்ட் அதிமுக ரெண்டு கட்சிகளையும் பின்னாடி தள்ளிடும். அதிமுக பலமே இல்லாத ஒரு கட்சியா தான் நார்த்லயும் சவுத்லயும் இருக்கு. ஸோ 100 சீட்டுக்கு மேல அவங்களால ஃபைட்டே கொடுக்க முடியாது. 100 தொகுதிகளுக்கு மேல அவங்களுக்கு செல்வாக்கே கிடையாது. 130 தொகுதிகள் வரைக்கும் அவங்க டெபாசிட் இழந்து போறது கூட வாய்ப்பு இருக்கு. 130 தொகுதிகளுக்கு மேல 136 கிட்ட மூணாவது இடம் போய் டெபாசிட் இழப்பாங்க அப்படின்றதுதான் என்னுடைய கன்க்ளூஷன். ஸோ இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். ப்ராபப்ளி நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய செகண்ட் ரவுண்ட் சர்வே. நன்றி.